வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு காதல் பிரிவு கவிதை. பிரிந்து சென்ற தன் காதலியிடம் காதலன் கேட்பது போல் இந்த கவிதை எழுதியுள்ளேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். மணப்பதற்கு மறுப்பது ஏன் மங்கையே, மணப்பதற்கு மறுப்பது ஏன் மங்கையே, என் உள்ளம் கொள்ளை கொண்ட நங்கையே, வானுலக மங்கையின் தங்கையே, வாக்கு தவறியது ஏன் நங்கையே, வாக்கு தவறியது ஏன் நங்கையே, வாழும் வரை உன் வாசம்தான் என் உயிர் வாழும் தேசம் என்று சொன்னாயே, வாழும் வரை உன் வாசம்தான் என் உயிர் வாழும் தேசம் என்று சொன்னாயே, சொன்ன சொல் மறந்தாயா சுந்தரி, என் உயிருக்குள் படர்ந்த கொடி முந்திரி, சொன்ன சொல் மறந்தாயா சுந்தரி, என் உயிருக்குள் படர்ந்த கொடி முந்திரி. அலைப்பாயும் கடலோரத்தில் கைகோர்த்து நம் நடந்த நாட்கள் நினைவில்லையா, கனவில் வந்து உன் உறக்கம் கலைக்கவில்லையா, மலை தாங்கும் என் மார்போடு உன் பூமுகம் புதைத்து, மலை தாங்கும் என் மார்போடு உன் பூமுகம் புதைத்து, கண்ணதாசன் கற்பனைக்கும் எட்டாத கவிதை சொன்னாயே, நான் கருவாகி உருவாகி ஆளானதே உன்னை அடையதான். தேன் தமிழ் சொல்லெடுத்து தேவதை நான் உன்னிடத்தில் காதல் சொல்லி கட்டியணைத்து காலம் முழுதும் கட்டில் விளையாட்டில் கழித்திருக்க கருவாகி உருவாகி வந்தேன். கவிதை சொன்னாயே, சொன்ன சொல் மறந்தாயா, சொக்க வைக்கும் கண்ணழகி சொல்லில் விஷம்பாய்ச்சிய பேரழகி, சொக்க வைக்கும் கண்ணழகி சொல்லில் விஷம் பாய்ச்சிய பேரழகி, மதுரசம் ததும்பும் இதழோர மச்சத்தில் நான் முத்தம் கொடுக்க வந்ததும் அச்சத்தில் நீ முகம் மறைத்ததும் மிச்சம் நடந்ததும் மறந்தாயா மலர்கொடியே, அச்சத்தில் நீ முகம் மறைத்ததும் மிச்சம் நடந்ததும் மறந்தாயா மலர்கொடியே. மணப்பதற்கு மறுப்பது ஏன் மங்கையே, மின்னல் இடை நங்கையே, மணப்பதற்கு மறுப்பது ஏன் மங்கையே, மின்னல் இடை நங்கையே. மலர்கள் பூத்து குலுங்கும் சோலையில் நான் காத்திருக்க முதல் முறை நீ சேலை கட்டி அசைந்து வரும் ரதம் போல நடந்து வந்தாயே. மலர்கள் பூத்து குலுங்கும் சோலையில் நான் காத்திருக்க முதல் முறை நீ சேலை கட்டி அசைந்து வரும் ரதம் போல நடந்து வந்தாயே. நாணத்தில் மலர்களும் தலை குனிந்ததை மறந்தாயா?
உன் கூந்தல் காற்றில் சூடியிருந்த மல்லி மலர்களை மலர்வனத்தில் பூத்த மல்லி என்று வண்டுகள் உன்னை சுற்றி வந்ததை மறந்தாயா? வெக்கத்தில் வெண்ணிலா முகத்தை புடவை முந்தானை கொண்டு மறைத்தாயே மறந்தாயா? உன் அல்லி இடையில் நான் கிள்ளி பார்த்ததை மறந்தாயா? உன் அல்லி இடையில் நான் கிள்ளி பார்த்ததை மறந்தாயா? மணப்பதற்கு மறுப்பது ஏன் மங்கையே? மனம் கொண்டால் உன்னோடுதான், மறித்தாலும் உன் மார்போடுதான் சொன்னாயே மறந்தாயா மரகதமே? மண்ணுலகு வந்த வானுலக மங்கையே சொன்னாயே மறந்தாயா மரகதமே? மண்ணுலகு வந்த வானுலக மங்கையே, நாம் சந்தித்த சில நாட்கள் எதையும் சிந்திக்காமல், நாம் சந்தித்த சில நாட்கள் எதையும் சிந்திக்காமல் மௌனமாக உன் மலர்மடியில் தலை சாய்த்து கிடக்க கோடை மலர் விரல்களால் என் தலை கோதி விடுவாயே மறந்தாயா? நான் மணந்தால் உன்னைதான், இல்லை மண்ணைதான் சொன்னேனே மறந்தாயா? மண்ணோடு மனம் முடிக்க துணிந்தாயா மணிக்குயிலே? மணப்பதற்கு மறுப்பது ஏன் மலர்விழி மங்கையே? மணப்பதற்கு மறுப்பது ஏன் மலர்விழி மங்கையே? என் உயிருக்கு உயிரான நங்கையே. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.